பத்திரிகை, ஊடகம், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். நன்றி வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டீம் சார்பாக ஒரு சாரி மட்டும் ஒன்று சொல்லிக்கிறோம். ஏன்னா பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ்லாம் விசிறதை பார்க்க முடியுது. இது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சாரி அதுக்கு. படம் வந்து டாடாக்கு அப்புறம் இப்போது ஸ்டார் இளன்ட்டிருந்து தான் ஆரம்பிச்சிது. ஸோ இளன் கிட்டேருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இளன் வந்து ஃபஸ்ட்டு டாடாக்கு அப்புறம் கதை சொல்ல வந்தார். நான் யூஸ்வலாக கதை சொல்ல வரவங்க ஏதாவது சின்ன ஒரு ஒன்லைன் ஆர்டரோ இல்லை லேப்டாப்பில் ரெஃபரன்ஸோ இல்லை ஸ்கிரிப்ட் புக் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வந்தார். நான் சரி மேபி மைண்டில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஒரு மூணு மணி நேரம் கதை சொன்னாப்புல. கதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, சரி ஓகே அவர் இங்கேருந்து எல்லாமே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. இந்த கதையில் வந்து தானாகவே அவ்வளோ சோல்ஃபுல்லான ஒரு எல்லாமே விஷயம் தானாகவே அமைஞ்சு அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதான், பெருசாலாம் எதுவுமே யோசிக்கல. நான் மற்ற இன்டர்வியூஸ்லலாம் சொல்லியிருந்தேன். ஸோ மற்றபடி நீங்கள் எல்லாமே சரி பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம we can start off அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி ஆரம்பித்து ஆரம்பிச்சாச்சு. இந்த படத்து மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை அண்டு என்னை தேடி வந்து என்கிட்டேருந்து வந்த அந்த நம்பிக்கை அது எல்லாத்தையுமே நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றது எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you Ilan for the trust. And அதுக்கப்புறம் Sagar sir and Rupak bro ஃபாரின்லேயே தான் இருப்பார், ஆனால் ஷூட்டிங் இங்கே எல்லாமே கரெக்டாக பக்காவே நடந்துடும். Thank you sir. மெயினாக ஏன்னா இந்த ஏன்னா இந்த படம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எனக்கு கதை கேட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எனக்கு தோணுனது வந்து ரொம்ப பொறுமை தேவை இந்த படத்துக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருந்துச்சு. ஏன்னா ப்ராஜெக்டாக கொஞ்சம் பெருசு, டைம் லைனும் ஒவ்வொரு டைம் லைனில் ஷூட் பண்ணணும். ஸோ நம்பி வர எல்லாருமே அந்த ப்ராஜெக்டில் அவ்வளோ பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து அந்த தேர் இழுக்கிற மாதிரி தான். ஸோ அவ்வளோ பொறுமை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு அண்ட் சாகர் சார் அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு <laughs> ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததாக யுவன் சார். யுவன் சார் வந்து எனக்கு வந்து நான் சத்திரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட. அந்த படத்தோட அதில் வந்து ஒரு எனக்கு ஒரு சாங் இருந்தது, அப்புறம் எடிட்டில் போயிடுச்சு. டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு படம், ஆனால் பாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வலி இருக்குமோ அதெல்லாமே அந்த டைமில் இருந்தது. சார் நான் பார்க்கும்போது கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். பட் மேபி அந்த இதெல்லாமே சொல்லுவாங்கள்ல, சிம்பிளாக தான் சொல்லுவாங்க, இன்றைக்கி நடக்கலான்னா பின்னாடி பெருசாக நடக்கணும். நான் அப்போல்லாம் நிஜமாவே ஏதோ சும்மா நம்ம அழுதுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படி தான் நினப்பேன். நிஜமாவே அதெல்லாம் உண்மைதான் போல். அன்னைக்கு அது நடக்காதது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சோ அதை விட இன்றைக்கி இசை யுவன் சங்கர் ராஜா அந்த பேர்லேயே முடிஞ்சிருச்சு, நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. நிச்சயமாக அதை ட்ரெய்லர்லேயே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. படம் பார்க்கும்போதும் நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து எழில் அண்டு பிரதீப் ப்ரோ. எழில் எனக்கு வந்து யுவன் இளன் வரும்போது வரும்போதே ஆக்சுவலாக கதை கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது எழில் சொன்னாப்புல. எனக்கு எழில் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடன்ஸ் அங்கேயே ஆயிடுச்சு, இந்த ஓகே படம் எப்படி வரும் அப்படிங்கிறது. ஏன்னா டாடா எழில் தான் டிஓபி. எனக்கு ஸ்டாரோட ஒரு நாங்கள் ஃபஸ்ட்டு பாம்பேயில் தான் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். பாம்பே முடித்து அந்த ப்ராசஸ்லையுமே சரி, இன் ஈவன் பி பிஃபோர் ஸ்டார்டிங்கும் சரி, இப்போது ஒரு டெக்னீஷியனை வந்து என்னால் இப்போ பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா எழில் வந்து ட்ரஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்ன மாதிரி இங்கே வர முடியல, என்ன இன்னொரு பெரிய படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கார். ஸோ அதுவே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். Thank you Ezhil and Pradeep bro. எல்லாருமே சொல்லிட்டாங்க ட்ரெய்லரு தெரிச்சிட்டிங்க. Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி கட்ஸ்க்கு. அண்டு விக்கி மாஸ்டர் ஸ்டண்ட் சின்ன போர்ஷனாக தான் இருக்கும். பட் ஆனால் எங்களுக்கு என்ன, இது படமே ரொம்ப யதார்த்தமாக அந்த ரியாலிட்டியில் இருக்கிற ஒரு கதை தான். அந்த கதையிலையும் ஒரு ஸ்டண்ட்னாலுமே அது ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் இல்லைன்னு எல்லாமே பேசி தான் மாஸ்டர் கிட்ட கேட்டிருந்தோம். அதை வந்து ரொம்ப சூப்பராக ஒரே நாளில் வேற ஒரு எங்களுக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ விக்கி மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And Vinod bro, thank you bro. Instagram quotes எல்லாம் வந்து சொல்லிட்டு ஓடிட்டீங்க, <laughs> thank you. அடுத்தது சதீஷ் அண்ணா, சாண்டினா and Leela master, dance masters எல்லாருக்குமே எனக்கு எப்பயுமே ரொம்ப நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பயம் அப்படின்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ் தான். ஏன்னா எனக்கு எனக்கு என் நடிப்பு மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் வந்து டான்ஸில் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா கொஞ்சம் ரிஹர்சல்ஸ் நிறையா தேவை. உடம்புக்கு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மைண்டுக்கு போய் வரணும், அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ரிஹர்சல்ஸ்லாம் போய் அவங்க எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப thank you எல்லா மாஸ்டர்ஸ்க்குமே. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் வந்து மேக்கப் மேன் லிபின்னு சொல்லிட்டு ஹீஸ் ஃப்ரம் கேரளா, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போதைக்கு thanks மட்டும் அவருக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மேபி படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you Libin bro. And Lal sir and Geetha ma'am ரெண்டு பேராலுமே வர முடியல. எனக்கு இல்லை ரெண்டு பேரோட சீன்ஸ் மட்டுமே அவங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த சீன்ஸ் எப்பயுமே ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும். பேப்பரில் இருக்கிறதே கரெக்டாக எழுதி அந்த மாதிரி இருக்கும். அவங்க கிட்டேருந்து அது வரும்போது இன்னும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அந்த சீன்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, நிஜமாவே நம்ம வீட்டில் நடக்கிற அந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்ததும் அப்படி தான் எடுத்தோம், பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது. அது எல்லாமே உங்களுக்கும் அதே மாதிரி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கை இருக்குது, பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you Lal sir and Geetha ma'am. அடுத்ததாக அதித்தி, பிரீத்தி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற எல்லா காஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா வெறுமனே நம்ம நடித்து அந்த அது வந்து என்றைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுமே அதை மாற்றி மாற்றி காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டால் தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு படம் நல்லா போகும் நிச்சயமாக அந்த நம்பிக்கை இருக்குது. அதை தாண்டி இன்னொரு நம்பிக்கை என்னென்னா, இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருமே இங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எல்லாருக்குமே நடக்கணுன்றது என்னோட ஆசையும் கூட. அண்டு ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இங்கே இங்கே இருக்கானுங்க, thank you. அடுத்து உங்களுக்குமே இந்த மாதிரி என்ன யாருக்கு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கு? சரி, ஓகே ஓகே. அடுத்த எல்லா ஏடிஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கணும் அப்படிங்கிறது அதுவும் நான் என்னோடய ஆசையாக தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Sony டீமில் கௌஷிக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என்னோடய friend Kubi and Yuvaraj, Sid bro எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசி நன்றி மக்களுக்கு, ஆடியன்ஸ்க்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு நல்ல கண்டென்ட், கதை நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்க என்றைக்குமே அந்த கதையை கைவிட்டதே கிடையாது. அதை என்றைக்குமே ஆதரிச்சிருக்காங்க. பல ப பல படங்கள் அதுக்கு உதாரணமாக இருந்திருக்கு, டாடா உட்பட. ஸோ அதுக்கு அடுத்தது ரொம்ப நம்பிக்கையோட இன்னொரு நல்ல கண்டென்ட் எல்லாருமே சேர்ந்து அதை நம்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிச்சயமாக இந்த படத்தையுமே நீங்கள் ஆதரித்து உங்களோட சப்போர்ட்டை தருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை தாண்டி ஒரே ஒரு இன்னும் சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படியே பார்க்குறாப்புல. இந்த படம் ஃபஸ்ட்டு சினிமாவில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த சினிமா வச்சு சினிமா எடுத்தால் அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. படம் கரெக்டாக இருந்தால் அது ஓடும் தானே. அந்த மாதிரி படங்களும் ஓடி இருக்குது, சக்ஸஸும் ஆகிருக்கு. பட் சம்வேர் இந்த மித்து அதெல்லாம் எப்படி க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறதுல மேபி அந்த ரேஷியோ வச்சு சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இந்த படத்துக்கும் அது வந்து நடந்துச்சு சாகர் சார்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி. ஸோ எனக்கு சாகர் சார்கிட்ட போகும்போது எனக்கு அது வரைக்கும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தேன். பட் சாகர் சார்கிட்ட போகும்போது எனக்கு ஒரு சின்னதாக ஒரு டவுட் இருந்தது. மேபி இவரும் அந்த மாதிரி நினப்பாரோ, அப்படி சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு எனக்கு சின்ன தயக்கம் மட்டும் இருந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் அதை நான் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணல. பட் சாகர் சார் வந்து அந்த ஒரு நாளில் சொன்னது வந்து எனக்கே ஒரு மாதிரி பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா ஓகே ஃபைன், ஆர்ட்டை ஆர்ட்டாக பார்க்குற, அதை ரொம்ப நேசிக்கிற, அதை நம்புகிற இந்த பசங்க மேலே ஒரு ட்ரஸ்ட் வைக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்காகவும் இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அது வந்து அதுதான் இந்த படத்தை இன்றைக்கி இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை உங்ககிட்ட கன்ஃபார்மாக யாராவது சொல்லியிருப்பாங்க சார், மேபி நீங்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாம், யா டெஃபினட்டாக நடந்திருக்கும். அதை தாண்டி ஒரு விஷயத்தை நம்புறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் இந்த படம்.
At the same time audience மேலே எனக்கு இருக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா டெஃபினட்டாக ப்ரொடியூசரோட காசையும் ஆடியன்ஸோட காசுக்கும் என்றைக்குமே நியாயமாக உழைக்கணுன்றது மட்டும்தான் என் குரு என் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ அதுக்காக எல்லாருமே நம்பிக்கையோடு அந்த வேலை பார்த்துருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கைக்காக இந்த படம் நிச்சயமாக நல்லபடியாக ஓடி அந்த சினிமா பற்றி சினிமா எடுத்தால் அந்த சினிமா ஓடும் அப்படிங்கிற லிஸ்ட்டில் இந்த படம் சேரும் அப்படின்றத நான் ஆத்மார்த்தமாக நம்புகிறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டோட நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்புகிறேன். அண்ட் ப்ரெஸ் டாடா டைமில் நான் எல்லாமே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. And end of the day content நல்லா இருந்தால் தான் உங்களாலையும் அதை எடுத்து கொண்டு போய் சேர்க்க முடியும். எங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு ஒரு கரெக்டான பிரிட்ஜாக என்றைக்குமே நீங்கள் இருந்திருக்கீங்க. இந்த பிரிட்ஜை இன்னும் ஸ்ட்ராங்காக அதே மாதிரி மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ மே பத்தாம் தேதி படம் வருது. அதுக்கு முன்னாடி ப்ரெஷ் ஷோ இருக்கும். ஸோ டெஃபினட்டாக அன்னைக்கு எல்லாருமே திரும்ப சந்திக்கிறோம். வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
இப்போது நான் வந்து கனாக்காலம் காலங்கள் சீரியல் நடித்தேன். அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கில் ஆயிரம் ரூபாய். சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய். ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம், மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம், இப்படி தான் இருக்குது. ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ, அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர இங்கே தனிப்பட்ட இதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது. ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம். இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருக்கு. Check check.
Mic ஆன்ல இல்லையா? மைக் எல்லா நேரத்தையும் ஒழுங்காக வேலை செஞ்சுட்டா அது ஈவெண்ட்டே இல்லை. ஈவெண்ட்னு அதெல்லாம் நடக்கணும்.
கவின் சார், இந்த சின்ன திரையிலேருந்து தான் பெரிய திரைக்கு வந்து பெரிய ஆளானார் சிவகார்த்திகேயன்.
அண்ணா. ஆமாண்ணா.
அப்புறம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாகிட்டார்.
ஆமாண்ணா.
அவர் இடத்த பிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த அவரே மாதிரி பெண் வேடம் போட்டிருக்கீங்க.
இதை தான் ரூமில் கேட்டீங்க, பதிலும் சொல்லிட்டேன், திருப்பி வந்து கேட்குறீங்க.
ஆமாம், அதே தான் திருப்பி கேட்குறோம். மைக் நெல்சன் படத்துலையும் அடுத்து சேர்ந்தீங்க.
என்னண்ணே?
நெல்சன் படத்துலையும் அடுத்து அவருக்கு மாதிரியே கூட்டணி வைக்கிறீங்க.
ஆமாண்ணே.
அதே மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா அவர் மாதிரி வரணும்? அவர் எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு?
இல்லைண்ணா, எனக்கு டெஃபினட்டாக அங்கே சொன்னதை அப்படியே நானும் சொல்லட்டுமா? சரியா. சிவான சேதுபதி அண்ணா எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அஜித் சார், விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது. என்னோடய ஸ்கூல் காலேஜ் டைமில் நான் சொல்கிறேன், வெறும் ஸ்க்ரீனில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மால் ஒருத்தன் ஜெயிக்கிறான், இங்கேருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும்போது அப்போ தான் என்ன மாதிரியான பசங்களுக்கெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது. அப்போ ஓகே, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் சிவானன்ட்ட அந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ சேதுவனன்ட்ட அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடித்து, ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துரும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு, பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமாக இருக்குது. மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது, ப்ளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன்.
லாஸ்ட் டூ கொஸ்டின்ஸ்.
கவின்ஜி, முடிவு நீங்கள் பண்ணாங்க ஜி, நாங்கள் முடிவு பண்ணிடுறோம்.
அண்ணா
அன்னைக்கு போன நேரம் எங்களுக்கு எங்களுக்கு தானே அடுத்த அசைன்மெண்ட் நிறையா இருக்குது.
இல்லை, நேரம் நேரம் இல்லைன்னு பிஆர்ஓ சொல்லியிருக்காங்க. சரி சரி, நான் கேளுங்கண்ணா கேளுங்கண்ணா.
ஆ கவின்ஜி,
ஓகேண்ணா.
ஆண்ணா ஆ
ஒரு கொஸ்டின். அதாவது நீங்கள் வந்து ஸ்டார் இந்த படம் அன்னைக்கு வந்து ஒரே ஹீரோவாக இருந்தார் பிரசாந்த், ஸ்டார்னு படம் வந்தது. அவர் பேரும் காதல் இளவரசன். இன்னைக்கு காதல் இளவரசன்னா எங்கள் கண்களுக்கு நீங்கள் தான் தெரியுறீங்க. அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கிட்டீங்களா? அதே மாதிரி ஆணழகன்கிற படத்தில் ஒரு பெண் வேடம் போட்டிருப்பார், ரொம்ப ஃபேமஸ் அந்த படம், ஓகேங்களா? அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது, அவர் மட்டும். அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களான்னு என்னோட கேள்வி.
இல்லை, நான் இப்போ இந்த படத்தோட இப்போ ஸ்டார் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே இப்போ சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸ்டார்னா வெறுமனே அந்த ஸ்க்ரீனில் வர அப் அது கிடையாது ஸ்டார்.
ஒரு
ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான். அது இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான். மக்கள் யாரெல்லாம் நாம் பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ, அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான். அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறவனும் ஸ்டார் தான். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடச்சிருது. ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமாக அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான். அவனை யார் அங்கீகரிக்கிறது, அவனை யார் பாராட்டுறது? ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்கிற படம் தான் நம்ம ஸ்டார்.
டைரக்ட் டைரக்டர் சார், ஒரே ஒரு கேள்வி, ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டுனீங்க, அந்த பாடலாசிரியர்களை விட்டீங்க. ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம காம்பேரும். நான் அந்த வரி நம்ம காதே கொடுக்க மாட்டோம், அந்த ஒரு வரி வந்தது பாருங்கள், என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு.
சார். ஆ
அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா உன் தலையை கோதி கோதி என் கைரேகை ஜாஸ்தி ஆகிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க. அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி, இங்கே அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு, எங்கள் உங்கள் எங்கள்கிட்ட உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு. ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதில் பின்னாடி அந்த பேனரில் இல்லாமல் போனது, அமிதாப் கூட இருக்கிறார், நம்ம ஊருக்கு அவ்வளோவா சம்மந்தம் இல்லாதவர், அதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி இந்த படத்தில் ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா?
மூணு கொஸ்டின், ரெண்டு ரெண்டு மூணு.
அதான் மூணு மூணு ஏன்னா அடுத்து வாய்ப்பு கிடைக்காது.
ஓகே
அடுத்து உங்களுக்கு என்ன காரணம் கவினை அ- அதையும் சொல்லுங்கள். அதான்.
ரைட் சார். இது ஆடியோ லான்ச் பிளான்ல இருக்குது சார். இப்போவுமே யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல. மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்லாம் வச்சிருக்கேன் நான். எல்லாம் நிறைய லிரிக்ஸிஸ்ட் இருக்காங்க சொல்லுவோம்னு நினச்சேன். ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் இல்லை சார், ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார். இந்த இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆட்களை வச்சுருக்கேன். இன்னொருத்தர் ஆட் பண்ணால் இந்த சிமெட்ரியாக இருக்காதுன்ற ஒரு ஃபீலுக்காக பண்ணேன், வேறு எதுவும் இல்லை. மூணாவது ஹரீஷ் கல்யாணுக்கு நன்றி சொல்லணும் சார் நான். லைக் காரணங்கள் வேறு வேறு காரணங்கள் சார், ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான். பட் ஸ்டில் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரீஷ் கல்யாணுக்கு நன்றி சொல்லணும் சார், அவ்வளோதான்.
இளனுக்கு ஒரு கொஸ்டின், கவினுக்கு ஒரு கொஸ்டின். ஓகே, ஃபர்ஸ்ட் இளனுக்கு. ரொம்ப அழகான மேடையாக இருக்குது. ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டின ஒருத்தர் வந்து உங்கள் மேடையில் இருக்கிறாரு, அதுவும் உங்கள் அப்பாவாகவே இருக்கிறாரு. தவிர நீங்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க, இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. என்னோட கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ண போகிறீங்க?
அது கண்டிப்பாக சார், எங்கள் அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்குது. எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பத்தாவுக்கு ஒரு ஆசை இருக்குது சார். எங்கள் அப்பத்தா தான் சின்ன வயசுல வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு வேளை ஃப்யூச்சரில் நடித்தேன்னா அந்த படம் எங்கள் அப்பா தாக்கு டெடிக்கேஷனாக இருக்கும்.
ஓகே கவின், வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து லேடிஸ் கெட்டப் போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க.
Thank you.
கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் அந்த கெட்டப் போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டீங்களா?
Kareena Chopra.
ஆ okay.
Kareena Chopra யாருன்னு தெரியுமா?
But எனக்கு சொல்லுங்க.
சந்தானம் சார் போட்டிருப்பார்ல லேடி கெட்டப்பு, அதுதான்.
ஓகே, எனக்கு
ஏன்னா இந்த படத்துல வந்து இப்போ சிவானா ரெமோல பண்ண மாதிரியோ இல்லை வந்து கமல் சார் அவ்வை சண்முகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது.
புரியுது. ஓகே,
அது சின்னதாக காலேஜில் பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி. ஸோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பார்க்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ரானரியாக அதில் ஒன்று பண்ணியிருப்பார். நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல. அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியாக ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது.
அதான் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு அந்த கெட்டப்பில் ரொம்ப அழகாக இருக்கிற போர்ஷன்ஸ்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும், கொஞ்சம் சேட்டை பண்ணுற போர்ஷன்ஸ்லாம் அறந்தாங்கி நிஷா மாதிரியும் இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி இருந்தது.
பரவாயில்ல, மூணாவதா ஒன்று இருந்துச்சு, அது நானும் பார்த்தேன் சோசியல் மீடியாவில்.
வாழ்த்துக்கள்.
Santhanam reference super.
இல்லை
நடிச்சிருக்காங்க சார், நடிச்சிருக்காங்க.
டைரக்ட் சார், ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சுருக்கீங்க, பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸு தான். ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார். எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் நான் ஆல்ரெடி இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன் சார். ஆ சார் கேட்குறீங்க சொல்லவா? So as an as an ஆக்டரா sir, நான் கே ஆஸ் அன் ஆக்டராக ஒரு ஒரு டாப் ஃபைவ்ல இருப்பார்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவர் ஒரு ஆஸ் அன் ஆக்டராக பெர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைவ்ல இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார்.
கவின் சார், ஒரு ரெண்டு மூணு நாளாக அந்த லேடிஸ் கெட்டப்பில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருந்தது? பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் இருக்குது, என்ன ஃபீல்?
அண்ணா என்ன பயங்கர கஷ்டம் அண்ணே. நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட அசிஸ்டண்ட் ஒரு அக்கா வருவாங்க, அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்கள்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன்லாம் இவங்களுக்கு உள்ளே குத்தும்னு நினைக்கிறேன். ஆனால் காமிச்சிக்காம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு தனித்திறமை. எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போகிறேன் ஃபுல்லாக அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த சிம்மிக்கியா ஜமுக்கியா ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேட்டர்ன் போல் அது அதை அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமாக நம்ம காஸ்டியூம் டிசைனர். சரி, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ண்ணே. ஏன்னா இப்போ நம்ம இப்போ ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல, அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, அது மெனக்கெடுதலே பயங்கரமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன், ஏய் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி.
கவின் சார்,
அண்ணா உங்களுக்கு மைக்கே தேவையில்ல போல என்ன சொல்லுங்க.
சார், நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்குள்ளேயே இளன் முடிச்சு கொடுத்துருக்காரு படத்தை.
சார் நீங்கள் கவின் சார் இங்கே இங்கே நீங்கள் வந்து அதிகமாக வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களுடன் வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆ
அது என்ன சொல்கிறீங்க சார்?
ஓகே ஓகே, அதுக்கு பதில் சொல்லணுமா? அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன், திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம், இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட் the same time இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசருக்கும். அட் the same time நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் இங்கே யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க, அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது. இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல. ஐ மீன் இல்லைண்ணே, எனக்கு என்ன, நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க, அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம். நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம். அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது, நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும். இப்போது நான் வந்து கனாக்காலம் காலங்கள் சீரியல் நடித்தேன், அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கில் ஆயிரம் ரூபாய். சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய். ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம், மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம், இப்படி தான் இருக்குது. ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ, அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர இங்கே தனிப்பட்ட இதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது. ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம். இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருக்கு. இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன். பட் ஆனால் அந்த நோ சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம். அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமாக எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம். இதெல்லாம் தான் காரணங்கள். சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக அது பேசுறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம், மற்றபடி ஃபேக்ட்ஸ் இதுதான்.
சார் இந்த ஒரு சார் சார் சார்
அடுத்த ரெண்டு படத்தில் ஹீரோயினே கிடையாதுண்ணே. அடுத்த நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், அந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது.
கவின் அண்ணே
அதுக்கடுத்து ஒரு படம் பண்ணுறேன், அதுலேயும் ஹீரோயின் கிடையாது. இந்த படத்துலேயும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன், ஹீரோயின் தான் இந்த இவர் தான் கூப்பிட்டு வந்தார்.
சூப்பர்.
சார் கடைசி கொஸ்டின் இது இது கடைசி கொஸ்டின் சார், கடைசி கொஸ்டின் இது சார். ஹலோ சார், சார் இங்கே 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 இங்கே
அங்கே அங்கே மைக் இருக்கு.
அண்ணா
இது இந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து டேரக்டராக இருந்தாலும் சரி ஹீரோ இருந்தாலும் சரி யார் வேணால் பதில் சொல்லலாம், சரிங்களா?
அண்ணா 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 ஒரே நிமிஷம், மைக் அங்கே இருக்கு, மைக் அங்கே இருக்கு.
கவின் ஸ்டார். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர் அப்படி தான் வரும். இது என்ன கவின் ஸ்டார்? யாருக்கு மென்ஷன் பண்ணுறீங்க, யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வர்றீங்க? அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின், ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம், சரிங்களா? புது ஹீரோயின் ஒருத்தருக்கு தமிழ் தெரியல, எப்படி சமாளிச்சிங்க? ரெண்டு பேரில் யாருக்கு கூட சொல்லலாம்.
நேக்கா டேரக்டர்கிட்ட மைக் கொடுத்துட்டாரு பாருங்க.
எஸ் எஸ் ஃபர்ஸ்ட்
அந்த நேக்கெல்லாம் அவ்வளோ நேக்குன்னா எவ்வளோ நேக்கெல்லாம் பேசியிருக்கலாமே, அது கிடையாது.
ஐயோ அப்படி இல்லைங்க, நான் சாதாரணமாக ஏங்க நான் சாதாரணமாக சொன்னேங்க.
இதெல்லாம் டெஃபினட்டாக அவரோட கால் தானே, ஸோ அவர் தான் சொல்லணும்.
ஸ்டாரிங் கவின் போட்டிருப்போம் அப்படின்னா இதில் நடிக்கிறாரு நம்மள தான் அர்த்தம். இந்த படத்துக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகாக இருந்துச்சு, அந்த ரீசனுக்காக போட்டோம். ஹீரோயினை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அதில்.
இல்லை
ஏ ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்களோட பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலாக ரெண்டு பேரும் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைகள் அங்கே எதுவும் இல்லை. யா.
இல்லை சார், என்னன்னா ரெண்டு ஹீரோயின்னாவே கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் கேட்டது இன்னொன்று நான் ஆடடாகவே நான் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, இப்போ இவங்களுக்கு டெஃபினட்டாக தமிழ் தெரியாதுண்ணே. பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டில் நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல. உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும், இல்லாமல் கிடையாது. பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க. சீன் பேப்பரில் என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தருக்கு இருந்து அவங்க அதை தமிழில், இப்போ நம்ம தங்கிலீஷ்னு சொல்லுவோம் இல்லையா, அது அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களோட வேலை செய்கிற இடம் தானே இது. ஸோ அந்த டெடிக்கேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க.
சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. So இத்துடன்.